இயக்குனர் ஏ அகஸ்டின் பிரபு எழுதி இயக்கி இருக்கும் திரைப்படம் சாதுர். இந்த படத்தை ராம் மணிகண்டன் தயாரித்திருக்காரு. இதுல அமர் ரமேஷ், அஜித் விக்னேஷ், தாமோதரன், ஜீவா ரவி, பாய்ஸ் ராஜன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. படத்திற்கு ஆதர்ஷ் சந்திரசேகரன் இசையமைத்திருக்காரு. சாதுர் படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
வணக்கம். சதுர் திரைப்படம் ட்ரைலர் வெளியிட்ட விழாவில் இந்த இடத்துல நிற்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அகஸ்டின் பிரபு அண்ணா, தென் என்டையர் டீம் எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. சொன்ன மாதிரி அஜித் ப்ரோ சொன்ன மாதிரி ட்ரைலர் நாங்கள் இப்போ தான் பார்க்குறோம். முன்னாடியே கேட்டிருந்தோம், அவங்க தர மாட்டேங்கிறாங்க, எங்களுக்கு காமிக்க மாட்டேங்கிறாங்க. சின்ன சின்ன சீன்ஸ் போட்டு காமிக்க சொன்ன காமிக்க மாட்டேங்கிறாங்க. சரி, that's first stage, that's why எனக்கு பார்க்கலாம். Thank you so much. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கிங் கேரக்டர் அதை நான் தான் பண்ணியிருக்கேன். என்னோட name Damodaran. Thank you so much.
வணக்கம். இந்த படம் வந்து எனக்கு ஒரு என்னோடய லைஃப்பில் வந்து ஒரு நல்ல படம். அது எனக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து அகஸ்டின் ப்ரோ கிடைச்சதுலேருந்து என்னால் நிறைய கற்றுக்க முடிஞ்சது. ஸோ நிறையா சிஜி ஷாட்ஸ் வந்து நாங்கள் வந்து இந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அன்டைம்லலாம் உட்காந்து பிளான் பண்ணி இந்த நிறையா சீக்வன்ஸ் ஷூட் பண்ணியிருக்கோம். இந்த படம் உண்மையிலேயே வந்து நிறையா படம் நிறைய பெரிய குரூ வச்சு பார்த்துருப்பீங்க. பட் எங்களோட ஒரு சின்ன குரூ. ஆனால் இந்த படம் பார்க்கும்போது எங்களோடது ஒரு சின்ன குருவாகவே தெரியாது. மெயினாக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த படத்துக்கு வந்து ரொம்ப மெனக்கட்டிருக்காரு அகஸ்டின் ப்ரோ. வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து பார்த்து பார்த்து ஒர்க் பண்ணியிருக்காரு. சிஜி ஷாட்ஸ்லாம் வந்து நிறையா வந்து ஒர்க் பண்ணும்போது சில டைமில் வந்து நிறைய நாள் வெயிட் பண்ணி அது திருப்பி வந்து ப்ராப்ளம் ஆகி திருப்பி ஃபஸ்ட்லேருந்துலாம் நிறையா ஒர்க் பண்ணி, ஸோ டே நைட்டு தூங்காமல் நிறையா கஷ்டப்பட்டு அவர் இது பண்ணியிருக்காரு. ஸோ எங்களுக்கு ஷூட்டிங் கூட பார்த்தீங்க அப்படின்னா நிறையா வந்து பிளான் பண்ணி எங்களுக்கு இப்படி தான் வேணும்னு சொல்லிட்டு, ஸோ சில குறுகிய இடத்துல கூட நாங்கள் நிறைய ஷார்ட்ஸ் எடுத்திருக்கோம். அது உங்களுக்கு படத்தில் எங்கே பார்த்தாலும் இது ஒரு சின்ன இடத்துல ஷூட் பண்ண மாதிரிலாம் உங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஸோ அந்தளவுக்கு நல்லா ஒர்க் பண்ணியிருக்கோம். இன்னொன்று நிறைய விஷயங்கள் டெக்னிக்கலாக வந்து அகஸ்டின் ப்ரோ கிடைச்சதுக்கப்புறம் எனக்கு ஒரு நிறைய நிறைய விஷயம் கற்றுக்க முடிஞ்சது. சிஜி சைடில் இருந்துட்டு, லைட்டிங் சைடில் இருந்துட்டு. ஸோ எனக்கு இது ஒரு நல்ல படம்னு நான் சொல்லிக்கிறத விட நீங்கள் பார்த்து எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இதை கொடுக்கணும். ஸோ இங்கே வந்து எல்லாருக்கும் வந்து நன்றி. மெயினாக அகஸ்டின் ப்ரோக்கு எனக்கு இந்த படம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. மணிகண்டன் சாருக்கு என்னோட பெரிய நன்றி, எங்கள் ப்ரொடியூசருக்கு. Thank you.
எனக்கு வந்துட்டு இந்த மூவியில் ஒர்க் பண்ணுறது எனக்கு ரொம்ப சூப்பர் எக்ஸைட்மெண்ட் அண்ட் ஹாப்பினஸ். இதுக்கு I'm feeling very lucky. ஏன்னா இது என்னோடய ஃபர்ஸ்ட் மூவி. நான் I was doing band work, independent short films அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். அண்ட் அகஸ்டின் அண்ணா தான் வந்துட்டு he was putting lot of effort வந்து நீ பண்ணு, நல்லாயிருக்கும், சூப்பராக பண்ணுவ அப்படின்னு சொல்லி ஒரு மோட்டிவேஷன் கொடுத்து பண்ண வச்சார். அகஸ்டின் அண்ணா பற்றி சொல்லணும்னா, லைக் I think எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கு ஒரு இது இருக்கும் தெரியுங்களா? Like when you take a final render, நீங்கள் வந்துட்டு வெர்ஷன் 1 2 3ன்னு போட்டு பண்ணுவீங்க.
அதே மாதிரி தான் நம்ம சுச்சுவேஷனும். நான் வந்துட்டு I will feel நான் நம்ம பெஸ்ட்டு நம்ம கொடுத்துட்டோம் நம்ம நினைப்போம். I will send it to him. அவர் என்ன சொல்லுவார், இல்லை you can do better, you can do பெட்டர்னு சொல்லி சொல்லி ஹில் மோட்டிவேட். அதில் அப்படியே I learn myself and அதிலே முன்னேறினது தான். இந்த படத்தில் வந்து நிறைய க்ரியேட்டிவாக யோசிச்சிருக்கோம், டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கோம், நல்ல எஃபர்ட்ஸ் போட்டிருக்கோம். மியூசிக்கல் ஆஸ்பெக்டில் நிறைய ஆர்கெஸ்ட்ரல் அண்ட் எத்னிக் ஸ்டைல்ஸில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்கோம். நீங்கள் அதை பார்த்து சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. I'm looking forward to it. Thank you so much.
இது என்னோட முதல் மேடைங்க, ஒரு ப்ரொடியூசராக முதல் மேடை. இந்த ஸ்டேஜுக்கு நான் வர காரணமாக இருந்த இறைவனுக்கும் பெற்றோருக்கும் என் உடன் பிறந்த பிறவா சகோதரருக்கும் நல்ல நண்பர்களுக்கும் எனது நன்றிகள் பல. நெக்ஸ்ட் அகஸ்டின் பிரபு. அகஸ்டின் பிரபு நான் எப்படி மீட் பண்ணால், என்னுடைய மிக நெருங்கிய நண்பன் மூலமாக மீட் பண்ணேன். அவரோட நிறைய மீட்டிங்ஸ் நடந்துச்சு. அப்படி நடக்கும்போது அவருடைய விஷன் எப்பவுமே வந்து பிரம்மாண்டமாக இருக்கும். அந்த பிரம்மாண்டம் தான் இந்த சதுர். ட்ரெய்லரில் எப்படி பிரம்மாண்டம் இருக்கோ அதே மாதிரி படம் முழுவதும் பிரம்மாண்டமாக இருக்கும். வாழ்த்துக்கள் அகஸ்டின். அது போக இந்த படத்தில் நடித்த அமர், சூர்யா, அஜித் மற்றும் எல்லா நடிகர் நடிகைகளுக்கும் எனது வாழ்த்துக்கள். இந்த படத்துக்கு மட்டும் இல்லைங்க, இனி ஃப்யூச்சர் பண்ண போகிற எல்லா ப்ராஜெக்ட்ஸுக்கும். அப்புறம் மியூசிக் ஆதர்ஸ் உங்களுக்கும் வாழ்த்துக்கள். அப்புறம் இந்த படத்தில் பணிபுரிந்த எல்லா டெக்னீஷியன்களுக்கும் எனது வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு முறை பத்திரிகையாளர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள் மற்றும் நன்றிகள். Thank you.